அரவிந்தோட அம்மாவுக்கு ஆரம்பத்துல இருந்தே ஏதோ ஒரு மனசுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா உறுத்தலாவே இருந்துட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம ஏதோ ஒரு தப்பு நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட உள் மனசுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா தோணிட்டு இருந்தது. இப்போ நிஜமாய் போயிடுச்சு. அது மட்டும் இல்லாம நம்ம மல்லி இருந்துட்டு வெண்பாவை கட்டி பிடிச்சி கதறி அழுதுட்டு இருந்த பார்த்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆக ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் பாபு இருந்துட்டு ஐயோ இவ தான் அந்த வெண்பாவா, இந்த பொண்ணு தானா அது, ஐயோ மாட்டிக்கிட்டோமே அப்படின்ற மாதிரி வந்து திரும்பி பார்த்தா நம்ம அரவிந்தோட அம்மா பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாகு பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அரவிந்தே வந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து திரும்பி பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ எல்லாருமே பார்த்ததுனால இங்க அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. ஒரு பக்கம் நாகுக்கு இப்போ மனசுக்குள்ள அப்படியே பட்டாம்பூச்சி வந்து பறக்கிற மாதிரி ஆயிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா நாகு வந்து இந்த ஒரு விஷயத்துக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை மீட் பண்ணோம், மல்லி வெண்பாவை மீட் பண்ணோம். அதுக்கப்புறம் நடக்க போற சம்பவம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி யாருக்குமே தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது, அதுவே எல்லாமே தானாவே நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை இப்போ தெரிஞ்சுக்கிட்டு தான் இப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணாங்க. ஆனா கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாபு இருக்கார் இல்லையா, அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா வந்து அதிர்ச்சியாக போறாரு. அதுவும் தன்னோட தங்கச்சி கல்யாணம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நின்று போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ண போறாரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு வெண்பாவை இங்கே கூட்டிகிட்டு வந்து, அதாவது வெண்பா தான் வந்து இப்போ விஜயை கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம வெண்பா இருந்துட்டு மல்லி அம்மாவை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ போராட்டங்களுக்கு அப்புறமா தன்னோட துணியில் வந்து பார்த்தீங்கன்னா தீ பிடிச்சதை பார்த்துட்டு நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா குடுகுடுன்னு ஓடி வந்து, அதாவது அந்த இடத்துல வேற ஏதோ ஒரு குழந்தை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓடி வந்தாங்க. ஆனால் கிட்டத்தில் ஓடி வந்து அந்த குழந்தையை காப்பாற்றும் போது தான் தெரிய வந்துச்சு அது வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வெண்பாவை கட்டி பிடிச்சி கதறி ஆரம்பிச்சாங்க. இது எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் பாபு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே திரு திரு திருன்னு முழிக்கிறாங்க. அதாவது நம்ம என்னதான் விலகி விலகி போனாலும் அது தானா வந்து பார்த்தீங்கன்னா விதி சேர்த்து வைக்குதே அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாபுவும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறாரு. ஆனா இந்த இடத்துல அவரால் ஒண்ணுமே பண்ண முடியல. ஏன்னா எல்லாமே அதாவது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கைமீறி போயிடுச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காரு. அதே சமயம் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரவிந்த் இருந்துட்டு விஜய் கிட்டையும் மல்லிகிட்டையும் எல்லாருக்கிட்டையும் வந்து இப்போ என்ன விஷயத்தை பற்றி கேட்டுட்டு இருக்காங்க. கடைசியில் வெண்பா கிட்ட கேட்கும்போது அரவிந்த் அங்கிள், என்னோட அம்மா வந்து இப்போ என்ன இங்கே இருக்காங்க பாருங்க, இவங்க தான் மல்லி அம்மா, இவங்கள தான் நான் காணோம்னு சொல்லிட்டு அன்னைக்கு நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் கொடுக்கறதுக்காக உங்களை கூட்டிகிட்டு போய் விட சொன்னேன், இது எல்லாமே உண்மைதான், இவங்க எல்லாருமே பொய் சொல்கிறாங்க, என் மல்லி அம்மாவை எனக்கு தெரியாதா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சாங்க. கடைசியில் வந்து இப்போ என்ன நான் இப்படி ஒரு குடும்பத்தை எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க. அதாவது நம்ம அரவிந்தோட அம்மா.
அது மட்டும் இல்லாம நீங்க நல்ல குடும்பம்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு தான் உங்க தங்கச்சிய கல்யாணம் பண்றதுக்கு நாங்க முன் வந்தோம். ஆனா இந்த மாரி கேவலமான குடும்பத்திலிருந்து வந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது அப்படின்ற மாரி சொல்லி, நம்ம மல்லிய வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அரவிந்த வந்து பார்த்தீங்கன்னா இங்கருந்து தர தர தரன்னு இழுத்துட்டு போயிடுறாங்க. இது உண்மையிலேயே பாபுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி தான். ஏன்னா இந்த கல்யாணத்துல எதுனா ஒரு பிசுறு தட்டுச்சு அப்படின்னா, அதுக்கப்புறம் என்ன நடக்கும், ஏது நடக்கும் அப்படின்றத ஆல்ரெடியே சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் நம்ம விஜய் கூட நம்ம மல்லி சேர்ந்துட்டா ரொம்பவே நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு கீழ கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.